சரவணா ஃபார்ம்ஸ் இந்த என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சோனாலி வந்து வளர்க்குறோம். ஒரு மாதம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். இதோட மொத்தமாக பதினோரு நாள் ஆகுது. பதினோரு நாளில் வந்து கோழி வந்து ஒன்று ஒன்று எவ்வளோ வெயிட் இருக்குன்னா மொத்தமாக முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் ஒரு நாள் ஃபஸ்ட்டு வேலை வந்து அடர் தீவனம் வந்து கம்பெனி ஸ்பீடே போடுறோம். சைன் வந்து நம்மளே ரெடி பண்ணி போடுறோம். அது இல்லாமல் நம்ம பசுந்தீவனம் நம்மளே பசுந்தீவனம் பார்த்திங்கன்னா நம்மளே போடுறோம். இதேமாதிரி ஜிஞ்சுவா அந்த மாதிரி பில்லாக ரெடி பண்ணி போட்டுங்கிறோம். பாருங்கள், நம்ம வந்து ஜிஞ்சுவா பில் பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணியிருக்குன்னு. கட் பண்ணி போட்டதால் நம்ம போட்டு அரை மணி நேரம் ஆகுது. மொத்த தீவனத்தையும் காலி பண்ணிடுச்சு. இது ஒரு வாங்கிட்டு வந்து இப்போ வந்து ஒரு பத்து நாள் தான் ஆகும். வளர்ச்சி நல்லாயிருக்கு. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தான் இருக்கும் வாங்கிட்டு வந்து. இப்போ கோழிங்க எந்தெந்த சைஸில் இருக்குது பாருங்கள். நம்ம கம்பெனி ஃபீடு ஒரு பேலை போட்டுட்டு வெளியும் ஒரு மணி நேரம் மேய்ச்சலும் விட்றோம். அதுமாரி ஏழு மணிக்கு ஒரு வாட்டி அடர் தீவனம் நம்மளே ரெடி பண்ணி போகிறதால கோழி வளர்ச்சி நல்லாயிருக்கு. உங்களுக்கு அடர் தீவனம் வேணால் கண்டிப்பாக வேணும்னா எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் போடலாம். யாருன்னா வேணுன்னா சொல்லுங்கள்.